தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நெல்லை மாவட்டத்தில் கூலிப்படையினர் இருவர் குண்டர் சட்டத்தில் கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் இருவர் குண்டர் சட்டத்தில் கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் குண்டர்கள் அதிகமாக பெருகியுள்ளனர். கூலிப்படையினர் அதிகமாக உள்ளனர். இந்த கூலிப்படையினர் தான் தமிழகம் முழுவதும் கொலை குற்றங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஒரு வேன் டிரைவர் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த கூலிப்படையினர் தொடர்புள்ளதாக காவல்துறை கண்டுபிடித்தது. நெல்லை மாவட்டத்தை சார்ந்த இட்லிமணி, முருகன் என்ற இரண்டு காவலர்கள், இரண்டு கூலிப்படையினர் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இவர்கள் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை, கொள்ளை என்று பல வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதனால் இருவர் மீதும் குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. நெல்லை மாவட்டத்தை சார்ந்த கூலிப்படையினர் இட்லிமணி, முருகன் ஆகிய இரண்டு பேர் மீதும் குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. உடனடியாக இந்த இரண்டு பேரும் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று தெரியவில்லை. தேவர் சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கலாம் அல்லது நாடார் சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.